ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி என்றைக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் amiba நுண்ணுயிரி வந்து மூளை அயற்சி பாதிப்பு பரவி வருகிறது. இதனால் தமிழகத்தில் உள்ள ஏரி குளங்களை யாரும் குளிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பொது சுகாதாரத்துறை சொல்லியிருக்காங்க. கேரளா மாநிலத்தில் வந்து amiba நுண்ணுயிரியால் ஏற்படும் மூளை அயற்சி பாதிப்பு வேகமாக பரவி வருகிறது. இதுவரை அந்நோய் பாதிப்புக்கு மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். அசுத்தமான தண்ணீரில் உள்ள amiba மூலம் உருவாகும் என்செபலிட்டிஸ் எனப்படும் மூளை அயற்சி பாதிப்பு ஏற்படுகிறது. சுகாதாரமற்ற தண்ணீரில் குளிக்கும் பொழுது சுவாசப்பாதை வழியே ஊடுருவி செல்லும் அந்த வகை amiba நேரடியாக மூளையில் வீக்கத்தை ஏற்படுத்துகிறது. காய்ச்சல், வாந்தி, மயக்கம், தலைவலி, மனக்குழப்பம், பிதற்றல், வலிப்பு ஆகிய பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நடவடிக்கையாக தமிழக உள்ளாட்சி அமைப்புகளுக்கு புக பொது சுகாதார இயக்குநரகம் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்கிய நீரிலோ அசுத்தமான அல்லது மாசடைந்த நீரிலோ பொதுமக்களும் குறிப்பாக குழந்தைங்களும் குளிக்கக்கூடாது. குளம், ஏரி உள்ளிட்ட நீர்நிலைகள் அனைத்தும் தூய்மையான சூழலில் இருப்பதை உள்ளாட்சி அமைப்புகள் உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தனியார் மற்றும் அரசு நீச்சல் குளங்கள் அனைத்தும் அரசு வழிகாட்டுதலின்படி தூய்மையாக பராமரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தண்ணீரில் குறிப்பிட்ட அளவு குளோரின் கலந்திருத்தல் முக்கியமான அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீர்நிலைகள் தூய்மையாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். நீர்நிலைகளில் இறங்குவதற்கும் குளிப்பதற்கும் தடை விதிக்க வேண்டும். மூளை அயற்சி அறிகுறிகளுடன் மருத்துவமனைகளுக்கு வருபவர்களை தீவிர மருத்துவ கண்காணிப்புக்கு உட்படுத்த வேண்டும். உயர் சிறப்பு சிகிச்சைகள் தேவைப்படுவோருக்கு அந்த வசதிகள் மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் இப்படின்னு பொது சுகாதாரத்துறையினுடைய செல்வ விநாயகம் அவர்கள் தெரிவித்திருக்கார். புதுசு புதுசாக பிரச்சனைகள் வருது, மக்கள் இதுலேருந்து எப்படி தப்பிக்க போகிறாங்கன்னு தெரில. ஸோ மக்கள் வந்து இந்தமாரி amiba பிரச்சனையினால் மாட்டிக்காமல் அசுத்தமான தண்ணியில் குளிக்காமல் பாதுகாத்துங்க. இது போன்ற அருமையான தகவல்களுக்கு மைண்ட் லாஃபை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.